SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் ஒரு நாலு பாடம் பார்க்க போகிறோம். என்ன சார் மூணு பாடம் தானே சார் சொன்னீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாடம் வரலாறு என்றால் என்னல, நம்ம ஹிஸ்ட்ரினா பொதுவாக நமக்கு தெரியும், அதில் ஒரு ரெண்டே ரெண்டு இன்ஃபர்மேஷன் இருக்குது, அது பார்க்க போகிறோம். மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சியில் தமிழ்நாடு பேஸ் பண்ணி ஒரு டேட்டா இருக்குது, அதை பார்க்க போகிறோம். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணி படிப்போம், அதில் ஒரு சில தகவலை ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், பூம்புகார்னா என்ன, அங்கே என்ன நடந்துச்சு, கிமுல என்ன நடந்துச்சு, கிபியில் என்ன நடந்துச்சுன்னு ஷார்ட்கட்டு வந்து பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக அதிகபட்சம் இருபது நிமிஷத்துக்குள்ளே இந்த நாலு பாடத்தையும் முடிச்சுட்டு அடுத்த நாலு பாடம் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரைட், வரலாறு என்றால் என்னல நமக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். டெமோக்ரஸி அப்படிங்கிறது எப்படி கிரேக்க சொல்லோ அதே மாதிரி தான் வரலாறு என்ற சொல்லும் கிரேக்க சொல்லில் தான் உருவாச்சு. நாகரிகம் அப்படிங்கிற சொல் சிவிக்ஸ் அதுங்கிறது அது மட்டும்தான் லத்தீன் சொல்லிருந்து உருவானது. நம்ம ரெண்டுக்கு டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. மக்களாட்சி டெமோக்ரஸியும் கிரேக்க சொல் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு ஹிஸ்டாரி ஹிஸ்டோரியா அப்படிங்கிற வார்த்தையும் கிரேக்க சொல் தான். நாகரிகம் அப்படிங்கிறது சிவிக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது மட்டும்தான் லத்தீன் சொல்லு. ரைட்டா உங்களுக்கு? ம் ரைட். இந்த ஒரு டேட்டாவை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பாடத்தில் இந்த டேட்டா வச்சுருந்தேன். அடுத்து இந்த மேப்பில் நமக்கு அப்படி என்ன சார் டேட்டா கிடச்சிரும் அப்படின்னா, இது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அகழ்வாய்வு பேஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும்னா பழைய கற்காலம் புதிய கற்காலத்தில் நம்ம தமிழ்நாடு பேஸ் பண்ணி ஏதாவது இருக்கா, நம்ம தமிழ்நாடு பேஸ் பண்ணி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய கற்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருக்குது. அதிரம்பாக்கம். சும்மா அதிருதா? எப்படி சும்மா அதிருதா? இப்போ இந்தியன் தாத்தா படம் பார்க்க போயிருப்பீங்க, இந்தியன் அப்படிங்கிற படம். அவர் பழைய ஆள் தான், ஆனால் அவர் களத்தில் இறங்கி சண்டை ஓட்டாருன்னு வச்சுக்கோங்க, இடமே அதிரும். அந்த மாதிரி பழைய கற்காலத்துக்கு எடுத்துக்காட்டு அதிரம்பாக்கம். இப்படி ஆகும் வச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அடுத்து வந்து புதிய கற்காலம் ஏதாவது இருக்கான்னா இருக்குது. பிரம்மகிரி, பையம்பள்ளி. இன்றைக்கி ப பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து இன்றைக்கி இன்றைக்கி தான் என்னமோ புதுசாக ஸ்கூலுக்கு போகிற மாதிரியே பிரம்ம பிடிச்ச மாதிரியே ஸ்கூலுக்கு போவாங்க. பிரம்ம பிடிச்ச மாதிரியே ஸ்கூலுக்கு போவாங்க. அப்போ பிரம்மகிரி, பையம்பள்ளி, அவ்வளோதான். ஸோ அடுத்து ஆதிச்சநல்லூர் இரும்பு காலம். ஆதிச்சநல்லூர் இரும்பு காலம் நல்லா ஆதி காலத்துலேருந்தே நல்லா நல்ல இரும்பு உடம்புன்னு, நல்லா சாப்பிட்டு இரும்பு உடம்புன்னு. ஸோ அப்போ அதிருதுன்னா பழைய ஆள், புதுசுனா பிரம்ம பிடிச்ச மாதிரி ஸ்கூலுக்கு போகிறது. ஸோ அதுக்கப்புறம் என்னது ஆதிச்சநல்லூர்னா இரும்பு காலம். முதல் நம்ம ஏரியா பக்கம் நல்லா தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மிச்சதெல்லாம் என்ன வேணால் தெரிஞ்சுக்கலாம். எது எதுன்னு மேக்ஸிமம் பாருங்கள், மேலே இந்த சைடு ஃபுல்லாகவே புதிய கற்காலம் தான். இந்த சைடு மேலே எல்லாமே என்னதான் புதிய கற்காலம் தான். இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த மேலே இருக்கிற எல்லா சைடுமே புதிய கற்காலம் தான். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த பக்கம் வந்து பாருங்கள், பழைய கற்காலத்துக்கு எப்படி நம்ம ஒரு முக்கியமானது என்னென்னா அந்த இது ஒன்று பிம்பேட்கா கன்சாகி பள்ளத்தாக்கு, இது ஒரு பழைய கற்காலம். லோத்தல் அப்படிங்கிறது வெண்கல காலம், செம்பு காலம். ஏன்னா உங்களுக்கு சிந்து சமவெளி அந்த பக்கம் வந்துட்டாலே உங்களுக்கு செம்பு காலம் வந்துடுது. அப்போ நமக்கு இது பற்றி பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிம்பேட்கான் இருக்குது பார்த்தீங்களா, பிம்பேட்கா பழைய கற்காலம், ஹான்சாகி. ஸோ அந்த பழைய கற்காலம்னு எடுத்துக்கிட்டால் இந்த லைனில் தான் இருக்குது.
புரியுதா உங்களுக்கு? அதிரம்பாக்கம், கன்சாகி பள்ளத்தாக்கு, பிம்பேட்கா. ஸோ இப்படி யாவும் வச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்போ வெண்கலத்து காலத்துக்கு நேராக லோத்தல் அப்படின்னு போட்டுக்கணும். ரைட்டா? லோத்தல்னு போட்டுக்கணும். இரும்பு காலத்துக்கு நேராக கல்லூர், என்ன கல்லூர், கல் இருக்குல்ல கல், கல்லூர், அடுத்து ஆதிச்சநல்லூர்னு போட்டுக்கணும். இந்த புதிய கற்காலங்கிறது மே ஏரியா எல்லாமே புதிய கற்காலம்தான். வேலை முடிஞ்சுச்சு. ஸோ இது இந்த டேட்டா சொல்கிறதுக்கு தான் இந்த பக்கத்தை காமிச்சோம். இதில் மெயினாக தமிழ்நாடு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள், இது மனிதனுடைய பரிணாம வளர்ச்சின்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் வந்து ஹோமோசெப்பியன்ஸ், ஹோமோ எரக்டஸ், நியாண்டர்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அது நமக்கு தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு என்னென்னா கீழ்வலை, கீழே விழுந்தால் விழுப்புரம். கீழே விழுப்புரம்னா என்னது? கீழே விழுந்துட்டியாப்பா, யாராவது மேலே விழுந்துட்டியான்னு கேட்பாங்களா? கீழே விழுந்துட்டியான்னு தான் கேட்பாங்க. அப்போ கீழ்வலைங்கிறது விழுப்புரத்தில் இருக்குது. உசிலம்பட்டி மதுரை எல்லாருக்கும் தெரியும். உசிலம்பட்டி மதுரை மேஜர் மேக்ஸிமம் தெரியும். அடுத்தது குமுதிபதி, குமு குமு குமுன்னு மக்கள் குமிறாங்க. ஈஷாக்கு போகிறாங்க, வெள்ளையங்கிரிக்கு போகிறாங்க. கோயம்புத்தூரில் இன்றைக்கி செட்டில் ஆனால் நல்லா தண்ணி நல்லா இருக்குது, கிளைமேட் நல்லா இருக்குது, நிறைய போய் இன்றைக்கி குமிறாங்க. அப்போ குமுதிபதினா கோயம்புத்தூர். மாவடைப்பு, மாவு அரைக்கும் இயந்திரத்துக்கு புவிசார் குறியீடு கோயம்புத்தூர் தான் வாங்கியிருக்கு. அப்போ மாவடைப்புனாலும் கோயம்புத்தூர் தான். அடுத்து பொறிவரை, பொறினா நீலகிரி. நீலகிரியில் கரிக்கையூரில் பொறி வச்சு பிடிப்பாங்க. எப்படின்னா மாடு, காட்டு மாடு பிடிக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று பிடிக்கணும்னா பொறி வச்சு பிடிப்பாங்க. அவ்வளோதான். இதில் நீங்கள் பொறுத்துகளில் அதை கேட்போம், நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கதையை புரிஞ்சுக்கணும்னா ப்ளஸ் ஒன் புக்கு தான். இதில் பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த கதை உங்களுக்கு தெரியும். நான் இயர் ஷார்ட்கட் மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் கதையை ரீட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் நடத்தியிருக்கோம். இயர் ஷார்ட்கட் தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து சமவெளினா அதை மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிந்து அப்படிங்கிற வார்த்தை மூணு எழுத்து சொல். எப்படி? ஸோ சிந்து வெளி நாகரிகம். ஸோ அது மாதிரி மூவாயிரத்தி முந்நூறில் தான் ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த சொல்லையும் இதை மறந்துடாங்க. மூவாயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறு. ஏன்னா இது மூவாயிரத்தி நூறு, இது மூவாயிரத்தி ஐநூறுன்னு இருக்கும். மூவாயிரத்தி முந்நூறுங்கிறது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வீழ்ச்சி அடைஞ்சது நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வீழ்ச்சி அடைஞ்சதை மறக்க மாட்டீங்க. அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அடுத்தது அடுத்து வந்து மெசப்பட்டோமியா நாகரிகம், எகிப்து நாகரிகம். மெசப்பட்டோமியானா மூவாயிரத்தி ஐநூறு, எகிப்துனா மூவாயிரத்தி நூறு. இந்த எகிப்துங்கிறது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அங்கே டிக்கெட் எவ்வளோ தெரியுமா? நூறுரூவா. அங்கே டிக்கெட் உள்ளே போய் பார்க்குறதுக்கு எவ்வளவு? நூறுரூவா. அதனால் மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு, நூறு டு நூறு, நூறுரூவா. இதில் உள்ளே போய் பார்க்குறதுக்கு டிக்கெட் நூறுரூவா, இதுலேயும் உள்ளே போய் பார்க்குறதுக்கு டிக்கெட் நூறுரூவா, நூறுரூவா டு நூறுரூவா. அப்போ மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு, ரைட்டா? அடுத்து மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது. ஸோ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். நம்பரே பாருங்கள், மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். அது மெசபடோமியா அப்படிங்கிறது. சீனா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கீழே ஆயிரத்தி எழுநூறு. எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. ஸோ ஒன் செவன் ஹண்ட்ரட் நமக்கு பாதி.
நமக்கும் பாதி. இப்போ ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு கூட்டுங்க, மூவாயிரத்தி நானூறு வருதா? ஸோ அப்படிங்கிற போது நமக்கும் பாதி தான் சீனா. இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மறக்க மாட்டீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், கற்பனைக்கு பாருங்கவே. சிந்து சமநாரினா மூவாயிரத்தி முந்நூறுன்னு ஞாபகம் வரும். ஏன்னா மூணு மூணு. மெசபடோமியா அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். அடுத்து என்னது? நூறு டு நூறுன்னு என்னது? எகிப்து. என்னது? எகிப்து. அடுத்து ஆயிரத்தி எழுநூறு சீனா. இப்போ ஞாபகம் வந்துருச்சா? இப்போ நீங்கள் இதை ஆர்டர் படி அப்படின்னு வரும்போது இங்கே பாருங்கள், மெசபடோமியா நாகரிகம் தான் பழமையான நாகரிகம், மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். அதுக்கப்புறம் சிந்துவெளி நாகரிகம் மூவாயிரத்தி முந்நூறு. அடுத்து எகிப்து, அடுத்து சீனா, எகிப்து அடுத்து சீனா. இந்த ஆர்டர் படி படுத்தினாலும் பண்ணணும். ரைட்டு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் ரயில் ரோடு போட்டாங்க. அப்போ தான் வந்து சுட்ட செங்கற்கள்லாம் தெரிஞ்சிச்சு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் ஹரப்பா மொஹஞ்சதாராவை அகழ்வாய்வு செஞ்சாங்க. ஒரு நூறு ஹெக்டேர் கொண்ட ஹரப்பாவையும் ஒரு இரநூறு ஹெக்டேர் கொண்ட மெகஞ்சதாராவையும் ரைட்டா அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க, ஆரம்பித்தாங்க. இருபத்தொன்னில் சர்ஜான் மார்ஷல் அந்த ஃபைனல் பண்ணிடுவாங்க. ரைட்டா உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், சிவிக்ஸ்ங்கிறது லத்தீன், நம்ம நகர நாகரிகம். வேத காலங்கிறது கிராம நாகரிகம் சொல்லுவாங்க. வேத காலம்ங்கிறத இரும்பு காலம்னு சொல்லுவோம். பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள், அந்த ராமாயணம், இதிகாசங்கள் உருவானதை தான் அந்த வேத காலங்கள்னு சொல்கிறோம். அவங்கெல்லாம் இரும்பு காலம். நம்ம வந்து செம்பு காலம். நம்மளாம் என்ன காலம்? நம்ம செம்பு காலம். அப்போ நம்ம வந்து எப்படின்னா நகர நாகரிகம், நம்மளாம் சிட்டி மாதிரி அன்றைக்கி வாழ்ந்திருக்கோம், நகர நாகரிகமாக வாழ்ந்திருக்கோம். வேத காலங்கள் இரும்பு, அவங்க வந்து கிராம நாகரிகம் தான் வாழ்ந்திருக்காங்க. ரைட்டாப்பா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் யார் இயக்குனர்? யார்? Sir John Marshall. Sir John Marshall ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த அதை சார்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு புத்தகத்தையே வெளியிட்டிருப்பார். அடுத்து வந்து இதோட கால வரையறை, இதோட கால வரையறை நம்ம சிந்து சமநாரியன்னு ஒரு லிஸ்ட்டே இருக்குது. யார் யாரெல்லாம் எப்பப்பெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு அது தனி ஷார்ட்கட்டே பார்க்கலாம். சிக்ஸ்த்தில் என்ன இருக்குங்கிறது தான். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று அலெக்சாண்டர் கன்னிங்காம். அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர் தான் ஆர்கியாலஜிக்கல் சர்வேயர். அவர் ஆக்சுவலாக என்னது? சர்வேயர். சர்வேயர் என்ன பண்ணுவார்னா கரெக்டாக அளந்து இது தலைமையகம் டெல்லியில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று. இதை நம்ம மறந்துடவே கூடாது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் ரயில் ரோடு போட்டாங்க. கரெக்டாக அதோட அஞ்சை கூட்டுங்க, ப்ளஸ் அஞ்சு வருஷம் கூட்டுங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று வந்துருச்சா? இந்த வருஷம்தான் அலெக்சாண்டர் கன்னிங்காம் சர்வேயரு, அவர் தான் அவர் அவர் தான் சர்வேயரு, எல்லாத்தையும் அதை நிறுவுறார், டெல்லியில் நிறுவுறார். சரி, இது வந்து நம்ம தெற்காசியா, ரைட்டா? நம்ம உலகம் மேப் நீங்கள் வரைஞ்சிங்கனாலே இப்படி வரைஞ்சிங்கன்னா தெரிஞ்சிடும் இந்தியா. ஸோ ஆசியாவில் தெற்கு கீழே தான் இருக்கும் தெற்காசியா. நம்ம செம்பு காலம் தான், மூவாயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான். பதிமூணு லட்சம் இருக்கும். ஒரு இதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருக்கும் ப்ளஸ் ஒன் புக்கில், நைன்த்து புக்லேயும். பட் பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். இதில் ஆறு பெரிய நகரங்களும், ஏன்னா ஆறுகள் தான் அங்கே ஓடுச்சு, ஆறுகள் தான் ஓடுச்சு. இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமம். இப்போ அங்கே மொஹஞ்சதாரோங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு ஹெக்டேர், மொஹஞ்சதாரோ இரநூறு ஹெக்டேர், ஹரப்பாங்கிறது நூறு ஹெக்டேர், அப்படி தான் அந்த ஊர் இருந்துச்சு. அப்போ கிராமங்கிறது இரநூறுக்கும் மேற்பட்டு இருந்துச்சு. ரைட்டு, இது பற்றி பிரச்சனை இல்லை. அடுத்தது அடுத்தது இப்போ ராகர்கியில் என்ன இருந்துச்சு, காளிபங்கனில் என்ன இருந்துச்சு, கோட்டிஜியில் என்ன இருந்துச்சு, தொலைவிராவில் என்ன இருந்துச்சு, லோத்தல் என்ன இருந்துச்சுங்கிறதெல்லாம் எத்திக்ஸ் புக்கில் போனால் இன்னும் கிளியராகவே எங்கெங்கே என்னென்ன இருந்துச்சுன்னே சொல்லுவாங்க. பட் இப்போ நீங்கள் சிக்ஸ்த்தில் பேசிக்காக கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. நகர நாகரிகம் எப்படி திட்டமிட்டாங்க, விவசாயிகள் எப்படி இருந்தாங்க, எல்லாமே படிச்சுக்கலாம். மேல் நகர அமைப்புங்கிறது மேற்கு பகுதி, அவ்வளோதான். இது ரொம்ப முக்கியம் ஸ்டேட்மெண்ட்டில். மேல் நகர அமைப்பு எப்படி இருக்கும்? மேற்கு பகுதி இருக்கும். கீழ் நகர அமைப்பு கிழக்கு பகுதி இருக்கும். அது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். கீழ் நகர அமைப்பில் தான் பொதுமக்கள் இருப்பாங்க, மேல் நகர அமைப்பில் தான் நகர நிர்வாகிகள் இருப்பாங்க. நிர்வாகிகள்னால் மேலே இருப்பாங்களாம், பொதுமக்கள்லாம் கீழே இருப்பாங்களாம். ஏரியா வந்து இது இரநூறு ஹெக்டேர் பெரிய ஏரியாங்கிறனால அங்கே தான் பெருங்குளம், தானிய களஞ்சியம்லாம் இருக்கும். ரைட்டா? அப்போ மேல் நகரம் கீழ் நகரங்கிற டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருச்சு. அடுத்து மெகர்கர், என்னது மெகர்கர் அல்லது மெகர்கார் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதுக்கான சான்று இருக்குது. ஏழாயிரம் ஒட்டிய காலத்தில் மெகர்கர் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை இருந்துச்சு. இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சிம்பிளாக பாருங்கள். கால்நடை வளர்ப்பு, ஒரு ஆட்டுக்குட்டியை நம்ம மார்க்கெட்டில் எவ்வளோக்கு விற்கலாம்? ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் தாராளம். அப்போ மெகர்கரில் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி கால்நடைகள்லாம் எவ்வளோ விற்றுருக்காங்க? ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. வேலை முடிஞ்சு வச்சு. ஏன்னா இப்போ நான் ஷார்ட்கட் தான் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன், எந்த இதுவுமே மறக்காது. ஏ மெகர்கரா ஆட்டுக்குட்டி ஏழாயிரம் ரூபா, ஏன்னா கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறதா. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ பெருசாக அங்கே எதுவும் சான்றுகள் கிடைக்கல. அதே மாதிரி கழிவுநீர் வடி, இதில் அந்த தூண்கள்லாம் கொடுத்துருப்பாங்க, அளவுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இருபது தூண்கள் நாலு வரிசையாக இருக்கும். எத்தனை வரிசை? இப்போ நம்ம ஸ்கூல்லேயே நீங்கள் நிற்பீங்கல்ல, எப்படி நிற்பீங்க? நாலு வரிசையாக நிற்பீங்க, ரைட்டா? இப்போ நூறு பேர் இருக்கீங்க, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேராக எப்படி நிற்பீங்க? நாலு வரிசை. அப்போ வரிசைனா நாலு, தூண் வந்து இருபது தூண், தூண் வந்து இருபது தூண், ரைட். இது அதே மாதிரி இடது தோளில் தான் பூக்கள் மற்றும் வளையங்கள் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கி மூடப்பட்டிருக்கும். அந்த சிலை இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய அந்த உருவச் சிலை இருக்கும். அந்த சிலையில் வந்து தான் இவருடைய சிலை இருக்குல்ல, இடது தோள், எத்தனை என்ன தோள்? இடது தோள். அதெல்லாம் ரொம்ப முக்கியம், இடதா வலதாங்கிறது, ரைட்டா? லெஃப்ட் ஹேண்டு, லெஃப்ட் சைடு தான் அவர் வந்து அந்த மேலங்கியே போட்டிருப்பார், லெஃப்ட் சைடு. ஏன் சார் இதெல்லாம் சார் பார்க்கணும் பார்க்கணும் படிக்கணும். லோத்தலில் தான் குஜராத் சபர்மதி ஆற்றங்கரையில், என்ன ஆற்றங்கரையில்? சபர்மதி ஆற்றங்கரையில் தான் அந்த லோத்தல் துறைமுகம் இருந்துச்சு. மொகஞ்சதாரோட தலைவர் இடது பக்கம் தான் என்ன இருந்துச்சு? அந்த மேலங்கி இருந்துச்சு. அதே மாதிரி தந்தம் கண்டுபிடிச்சாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் சிறிய அளவீடுகளை கொண்டது, வெறும் மில்லிமீட்டர் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு தந்தம். இன்றைக்கி ஒரு சின்ன தந்தம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, தந்தத்தை இன்றைக்கி தடை வச்சுருக்காங்க, ரைட்டா? முட்டூனு முட்டூனு தி முட்டூனு ஒரு தந்தத்தை வாங்கினா இவ்வளோ ரேட் ஆகும்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எழுநூற்றி நாலு, ரைட்டா? யானைக்கு எத்தனை கால்? நாலு கால். யானை எனக்கு வரைய தெரியாது, யானைக்கு நாலு கால், யானைக்கு நாலு கால். ஸோ அப்படியாக வச்சா கூட கடைசியில் அந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும், எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல பண்ணிக்கலாம். சர்ஜான் மார்ஷல் தான் இந்த மோஞ்சராவில் ஒரு வெண்கல சிலை கிடச்சிச்சு, அதை எடுத்து பார்த்து இது வந்து இந்த இத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்னு சொன்னவர் யாருன்னா சர்ஜான் மார்ஷல் தான் சொல்கிறாரு.
வெண்கல சிலை கிடச்சது மொகஞ்சதாரோவா ஹரப்பான்னு கேட்பாங்க. இந்த மொ மொகஞ்சதாரோனா மூஞ்சப்பாருன்னு சொல்லுவோம்ல, இந்த முகத்தை பாரு, இது மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ சர்ஜான் மார்ஷல் சொல்லியிருக்காரு, மொகஞ்சதாரோவில் தான் கிடச்சிருக்கு. அடுத்தது இதெல்லாம் கதை தான். இதெல்லாம் அணிகலன் இருந்துச்சு, குதிரையை பற்றி எங்களுக்கு தெரியாது, சிவப்பு நிற மணிக்கற்கள் தான் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் கதை தான். மண்பாண்டங்களில் ஒரு விஷயம் இருக்கும், அதை நம்ம மைல்டாக கவனிக்கணும். மண்பாண்டம் சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். ஏன்னா மண் எப்படி இருக்கும்? சிவப்பு மண் தானே. மண் வந்து என்ன மண்? சிவப்பு மண்ணாக தான் இருக்கும். அதில் வன் அழகிய வேலைப்பாடுகள் நடக்குதுல்ல, அதுதான் என்னது? கருப்பு வண்ணத்தில் இருக்கும். ரைட்டா? சிவப்பு கருப்பு. மண்பாண்டம் செம்மண்ணில் செய்யறனால சிவப்பாக இருக்கும். அதில் கருப்பு கலரில் வேலைப்பாடுகள் நடந்திருக்கும், நடந்திருக்குல்ல, அவ்வளோதான். ஏன்னா அது கருப்பாக எது சிவப்பு அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது. நம்ம ரோட்டில் பார்ப்போம் மண்பாண்டங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வீழ்ச்சி அடைய தொடங்குது. வீழ்ச்சி அடைவதற்கான காரணம் மொத்தம் கிட்டத்தட்ட ஏழு காரணம் இருக்கும். அதை நம்ம ஏழு காரணத்தை படிச்சுக்கணும். முதல் முதல்ல எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. சும்மா இருக்க மாட்டாமல் ஒரு எழுத்தை உருவாக்கியிருக்காங்க, அதான் ஷார்ட்கட். சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. கார்பன் பதினாலு பயன்படுத்தி தான் அந்த தொல்லியல் ஆய்வு முறை நடக்குது. கார்பன் கதிரியக்க கார்பன் முறை, கார்பன் சி ஃபோர்டீன், அந்த நம்பரை மறந்துடக்கூடாது. அடுத்தது நகரத்தோட பரப்பளவு மேற்கு பக்கம் அந்த பலுச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை. என்ன கடற்கரை? அதுதான் ரொம்ப முக்கியம். மக்கு பலுச்சிஸ்தான் அந்த பக்கம் போக போக என்ன மக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மக்ரான் கடற்கரை. கிழக்கில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு. ரைட்டா? காக்ரான்னு கூட வச்சுக்கலாம். காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு. அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தை இப்படி வரைஞ்சிக்காங்க. இப்படி வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஸோ இதுதான் கிழக்கு. இங்கிட்டு நதி பள்ளத்தாக்கு இருக்கும். அந்த காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு இருக்கும். உங்களுக்கு மேற்கு பக்கம் போனால் பலுச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை அப்படி போயிடும். சாரி, மேற்கு பக்கம் இப்படி வந்துடணும். ரைட்டா? வடகிழக்கு, வட வடக்கு பக்கம்னா மேலே, வடகிழக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இருக்கும். ரைட்டா? இங்கிட்டு கீழே வந்தால் தெற்கு பக்கம் வந்தால் இங்கிட்டு வந்தால் மகாராஷ்டிரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேப் போட்டுவீங்கன்னா ஈஸி தான். பட் மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. இங்கிட்டு மகாராஷ்டிரா, மேலே ஆப்கானிஸ்தான், இங்கிட்டு பலுச்சிஸ்தான், காகர். பொருத்துக்களை பொருத்தும் போது கன்ஃபியூஸ் இல்லாமல் பொருத்தணும். ரைட்டா? உங்களுக்கு அது மேப் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் வந்துட்டோம். தமிழ்நாட்டின் பண்டைய பூம்புகார்னாலும் ஒன்று தான். ரைட்டா? அதுக்கப்புறம் புகார்னாலும் ஒன்று தான். அந்த கன்ஃபியூஸ்லாம் இருக்கவே கூடாது. இதை மேப் பார்த்தீங்கன்னா மொத மொதல் எப்பயுமே ஒரு விஷயம் வந்தோன்னா மேப்பை நல்லா பார்க்கணும். மாமல்லபுரம் இந்த இருக்குது, ஈசிஆர் ரோடு மாமல்லபுரம் இருக்கா. அடுத்து அரிக்கமேடு இந்த இருக்கா. அடுத்து பூம்புகார். இங்கே பாருங்கள் என்ன ஓடு, பாலாறு அப்படியே ஓடி வருதா. இங்கே பாருங்கள் பெண்ணையாறு ஓடி வருதா. இங்கே பாருங்கள் காவிரி ஆறு ஓடி வருதா. அது வைகை ஆறு ஓடி வருதா. தான் தொண்டி அழகன் குளம், தொண்டி அழகன் குளம். தாமிரபரணி ஆறு ஓடி வருதா. காயல்பட்டணம் கொற்கை, காயல்பட்டணம் கொற்கை. மேலே விட கீழே தான் துறைமுகங்கள் அதிகம். காயல்பட்டணம் கொற்கை. இதில் பண்டைய நகரம் எது?
பண்டைய நகரங்கள் எது துறைமுகம்னா நகரங்கள் உள்ளே இருக்கிறது நகரம். கொடுமணல், கருவூர், கரூருங்கிற அன்னைக்கு உறையூர், மதுரை, கீழடி, காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்லாம் வந்து பார்த்தோன்னா சமணர்களுக்கான ஒரு முக்கியம். எப்படி சாரநாத் சாஞ்சி இருந்துச்சோ அது மாதிரி காஞ்சி, புரியுதா உங்களுக்கு? சமணர்களுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு இது சாஞ்சி, சாரநாத் மாதிரி காஞ்சி அப்படிங்கிறது. உறையூர், கருவூர், கொடுமணல், மதுரை, கீழடி இதெல்லாம் வந்து நகரம். துறைமுகம் இந்த பார்த்துட்டீங்க. அழகன் குளம், தொண்டி, காய். இதில் கூட ஒன்று கொடுத்துட்டு சம்மந்தமில்லாத ஒன்று கொடுக்கலாம். அது துறைமுகம் இல்லைன்னு சொல்ல தெரியணும், அதுக்காக தான் சொல்கிறேன். மாமல்லபுரம், அரிக்கமேடு, பூம்புகார், தொண்டி, அழகன்குளம், காயல்பட்டினம், கொற்கை. ரைட். சரி, பொதுவாக மெசபடோமிய நாகரிகம் ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிறோம். நம்ம ஏற்கனவே அதில் பார்த்தோம். மெகர்கார் ஏழாயிரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். மெகர்கார் என்ன பார்த்தோம்? ஏழாயிரம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ மெசபடோமிய நாகரிகம் நம்ம ஃபஸ்ட் இடத்துல என்ன பார்த்தோம்? மூவாயிரத்தி ஐநூறு டு அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது, ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். அதான் தொன்மையான நாகரிகம். ஃபஸ்ட்டு மெசபடோமியா, அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்த எகிப்து, அப்புறம் தான் சீனா. ரைட். பூம்புகார் பழமையான நகரங்களில் ஒன்று. கோவலனும் கண்ணகியும் பிறந்தது அந்த ஊர் தான். காவிரி ஆறு கடலோடு கடக்கும் இடத்தில் தற்போது மயிலாடுதுறை அருகே உள்ளது. பூம்புகார் எங்கே இருக்குது? அழிஞ்சு போனாலும் கிமு இரநூறுல இருந்துச்சுன்னு சொல்லி குறிப்பேடுகள் சொன்னாலும் கிபி இரநூறுல அழிஞ்சு போச்சுன்னு குறிப்பேடு சொல்லுது. அது எந்த நூல் சொல்லுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் பட்டினப்பாலை பதிற்று பத்து அடிக்கடி இதில் வந்துக்கிட்டே இருக்கும். ரைட்டா? உங்களுக்கு பதிற்று பத்துனாலே சேர வம்சத்தை பற்றி எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடும். பட்டினப்பாலைன்னா அந்த பூம்புகாரை பற்றி எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடும். காவிரி ஆறு கடலோடு கடக்கும் இடத்துல வந்து தற்போது மயிலாடுதுறை அருகே உள்ளது அந்த பூம்புகார். பூம்புகார்னா புகார் நகரம்னு சொல்லலாம், காவிரி பூம்பட்டினம்னு சொல்லலாம். அதான் பூம்புகார். ரைட்டா? இப்போ பாருங்கள், இதை ஒன்றும் இல்லை, இதை அழிச்சிருங்க. இது என்ன நகரம்? புகார் நகரம்னு சொல்லலாம். அதே இது அந்த அந்த காவிரி ஆறு ஓடுதுல, அப்போ பூம் புகாருக்கு பதிலாக பட்டணம்னு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் சோழ அரசின் துறைமுகங்கள், எப்படி வேணாலும் சொல்லலாம். சிலப்பதிகாரத்துலேயும் மணிமேகலையும் பூம்புகாரை பற்றி ரொம்ப க்ளீனாக கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை பயங்கரமாக பேசுது. படமே சினிமாவே வந்திருக்கு. இதில் யார் மாநாய்க்கன்? யார் பாருங்கள், மாநாய்க்கன் யார்? கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன். நான் ஏற்கனவே சொன்னேன், லேடிஸ்க்கு நாய் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் வீட்டில். அப்போ கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன். ஸோ அவர் கோவலனுடைய தந்தை மா சாத்துவான். அப்பா தான் நம்மளை என்ன பண்ணுவார்? குச்சி எடுத்து உன்னைய சாத்தி புடுவோண்டா, ஓடி போயிடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாக அப்பா தான். அப்போ சாத்துவான். ச மா சாத்துவான் அப்படின்னா பெரு வணிகன், அவ்வளோதான். ஆனால் மாநாய்க்கன்னா பெருங்கடல் வணிகன். கடலில் பெருங்கடலுங்கிறது வேறு, பெரு வணிகன் வேறு. ரைட்டா? இது நிலப்பரப்பு, இது கடல் பரப்பு. அப்போ என்னென்னா கடல் கண்ணகி அவங்க அப்பா கடல் ஃபுல்லாக வணிகன்.
அவங்க அப்பா பெரு வணிகன், நிலத்தில் வணிகன். ஸோ ரெண்டு பேரும் வணிகம் பண்ணதுக்கான ரெக்கார்டு இதில் இருக்குது. கிரேக்கம், ரோம் இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் பூம்புகாரில் வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டு இருக்குது. ரைட்டா? ரெக்கார்டு அதுக்கான இது இருக்குது, கிரேக்கம், ரோம் இதெல்லாம். அடுத்து பண்டமாற்று முறையில் என்ன இருக்குன்னா, அந்த பொருளை இறக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்போ வெளிநாட்டுக்காரவங்களும் நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்களும் அவங்க நான் இவங்க இங்கிலீஷ் பழகிக்கிறதும் அவங்க தமிழ் பழகிக்கிறதும் அந்த பண்பாட்டு கலாச்சாரம் நிகழ்கிறது இப்படி நடந்துக்கிட்டே இருக்குமா பூம்புகாரில். அப்படி தான் நிறையா விஷயத்த கற்றுக்கிட்டாங்களாம். கூடுதலான விலைக்கு பொருட்களை விற்பது தவறானதுன்னு சொல்லி பட்டினப்பாலையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பட்டணத்தில் என்ன செய்கிறாங்க, கூடுதலான விலைக்கு விற்கிறாங்க. ஆனால் பட்டினப்பாலையில் அப்படி சொல்லியிருக்காங்க. உருத்தங்கனார் அவர் இரண்டாம் நூற்றாண்டை கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அதனால் புகார் நகரம் கிமு இரநூறுன்னே சொல்கிறாங்க. ஆனால் வீழ்ச்சி அடைஞ்சது கிபி இரநூறு, அவ்வளோதான். இரநூறு டு இரநூறு. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, ஆக்சுவலாக இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, இன்றைக்கி ஒரு புகார் அளிக்க போனோம்னா இரநூறுவா வேணும். நான் எப்படி பஞ்சாயத்து போர்டுக்கு போனால் இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவா வேணும்னு சொன்னேன்ல, ஏன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு பேர் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சா நம்ம பார்த்தோமா சிக்ஸ்த்தில் சிவிக்ஸில். அந்த மாதிரி பஞ்சாயத்து போனால் ஒரு ஐநூறுரூவா வேணும், புகார் அளிக்க போனோம்னா ஒரு இரநூறுவா இன்றைக்கி வேணும் அப்படிங்கிற சூழல் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ பட்டினப்பாலை அப்படிங்கிறது உருத்தங்கனார். கண்ணு உருத்தம், எத்தனை கண்ணு, ரெண்டு கண்ணு அப்படி வச்சா கூட நீங்கள் ஈஸியாக அடிச்சிருவீங்க கிமு. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன இறக்குமதி பண்ணுவோம் ஏற்றுமதி பண்ணுவோம் அது நமக்கு ஈஸி தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதை. சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்கள் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம்னு ஒரு காண்டமே இருக்குது. பட்டினப்பாலை மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இரநூறு வரைக்கும் இருந்ததாகவும் கடற்கோளால் மூழ்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை இரநூறு டு இரநூறுன்ட்டாங்க. அடுத்து மதுரை. மதுரையை பற்றி உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, சொல்ல வேண்டியதே இல்லை. மதுரை கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தொம்போது பேர். ஏன்னா தெரியல, ஒரு புலவரை காணோம். ஒரு ஐம்பது பேர் அப்படின்னு வச்சுருந்துருக்கலாம். நாற்பத்தொம்போது பேர் தான். ஏதோ ஒரு குறை இருக்குது, ஏதோ ஒரு குறை இருக்குது மதுரையில். இதை அவர் நம்ம அமைச்சர் செல்லூர் ராஜ்கிட்ட போய் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, என்னப்பா நாற்பத்தொம்போதில் யாவும் வச்சுக்கிற முடியாதப்பா, ஐம்பதுன்னு சொல்லலாம்ல அப்படின்ட்டுருவார். பட் அவர்கிட்ட நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது, அவர் பிஸியாக இருக்கார். நாற்பத்தொம்போது கடைச்சங்காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தொம்போது யாவும் வச்சுக்கணும். ஏன்னா அவர் செல்லூர் ராஜை சொல்லி உங்களுக்கு அப்படின்னா தான் அவர் அவர்னா ரொம்ப மதுரையில் ஃபேமஸ்னால உங்களுக்கு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலமன் முத்துக்களை உவரி என்னும் இடத்துலேருந்து இறக்குமதி செய்தார். பாருங்கள், இஸ்ரேல் அரசர் சாலமன். சாலமன் பாப்பையா மதுரைக்காரர் தான். சாலமன் பாப்பையா மதுரைக்காரர் தான். முத்து போன்று சிரிப்பார், முத்து போன்று பேசி பேசுவார். அப்போ உவரிங்கிற இடத்துலேருந்து இறக்குமதி செஞ்சுருக்கார் முத்துக்களை. அதேமாதிரி பாண்டியர்களுடைய துறைமுகம் கொற்கை, அது அருகில தான் உவரி இருக்குது. கொற்கைக்கு அருகில தான் உவரி இருக்குது. ரோமனிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைலாம் இருந்திருக்கு மதுரையில். ரோமனிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, நாளங்காடி, அல்லங்காடி இதெல்லாம் இருந்திருக்கு மதுரையில். ரைட். அடுத்தது அப்போ நாணயங்கள் மதுரையில் அச்சடிக்கப்பட்டது உறுதியாயிருச்சு. மெகஸ்தனிஸ் குறிப்பில் மதுரையை பற்றி தெல்ல தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார் பண்டைய கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ். யார்? மெகஸ்தனிஸ். அவர் மதுரையை பற்றி தகவல் சொல்லிட்டு போகிறார். அதே மாதிரி சந்திரகுப்தரின் அமைச்சர், பொதுவாக அமைச்சர் மதுரைனாலே அமைச்சர் தான். அமைச்சர்கள் பயங்கர ஃபேமஸாக இருப்பாங்க. நிறைய அமைச்சர் இருக்காங்க மதுரையை சுற்றி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி சந்திரகுப்தருடைய அமைச்சர் சாணக்கியர், அவரும் மதுரையை பற்றி சொல்லியிருக்காரு. மெகஸ்தனிஸ் சொல்லியிருக்காரு, சாணக்கியர் சொல்லியிருக்காரு. காஞ்சியை பற்றி சொன்னால் யுவான் சுவாங், காஞ்சியை பற்றி சொன்னால் யுவான் சுவாங். ரைட்டா உங்களுக்கு? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப இது மறக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பே இல்லை. நீங்கள் மெகஸ்தனிஸா மதுரையை பற்றி சொன்னார்ப்பா, காஞ்சிபுரத்தை பற்றி சமணர்கள் வந்தாங்க போனான்னா யுவான் சுவாங் சொன்னார். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் சீன பையன் யுவான் சுவாங் படிக்கவே வந்தார். அவர் போய் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நாலாந்தா யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு இங்கே வந்து படிப்போம்னா இங்கே வந்து படித்தார். காஞ்சி அப்படிப்பட்ட கல்வி நகரம். காஞ்சிங்கிறது நகரங்கள்லேயே சிறந்தது காஞ்சின்னு வடமொழி புலவர் காளிதாசர் சொல்லியிருக்கார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி, கல்வி கரையலாத காஞ்சி அப்படின்னு நாயன்மார்கள்லையும் திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கார். இந்த திருநாவுக்கரசர்னு பேர் வச்சாலே நல்லா படிப்பாங்க. நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் யோசிச்சு பாருங்கள், திருநாவுக்கரசு அப்படின்னுவாங்க. நல்லா படிக்கிறவங்களுக்கு தான் அந்த திருநாவுக்கரசர்னு பேர் வைப்பாங்க. ஏன்னா கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு திருநாவுக்கரசர்னு சொல்லியிருக்காரு. புத்தகயா சாஞ்சின்னு இருக்கிற மாதிரி ஏழு இந்திய புனிதத்தலங்களில் காஞ்சியும் ஒன்று. மொத்தம் ஏழு இருக்குது இந்திய புனிதத்தலங்கள், புத்தகயா, சாஞ்சி இந்த மாதிரி. அப்போ காஞ்சியும் ஒன்று. இதை யுவான் சுவாங் சொல்லியிருக்காரு. அடுத்து தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்கெல்லாம் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவங்க. கோயில்களின் நகரம்னு சொல்கிறோம். ரைட், என்னது? காஞ்சியை கோயில்கள் நகரம். காஞ்சி கைலாசநாதர் கோயில் ரொம்ப ஃபேமஸ். ரைட். அடுத்து சேர நாடு, சோழ நாடு, பாண்டி நாடு, தொண்டை நாடு. இது ரொம்ப ஈஸி. சேர நாடுனா கேரளா ஒட்டி தான். கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர். ஏன்னா கரூர்லாம் ரெண்டு தலைநகரம் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். சேர நாடுக்கு ரெண்டு தலைநகரம் இருந்துச்சு, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா. ஸோ கரூர் அது முக்கியமான தலைநகரம். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அந்த கரூர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தோட பகுதி. சோழ நாடு பிரச்சனை இல்லை உங்களுக்கு, தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை வரைக்கும். ரைட்டா? உங்களுக்கு மதுரை பாண்டிய நாடு, தென் மாவட்டங்களில் பாண்டிய நாடு, தொண்டை நாடுனா வட வட மாவட்டங்களில் தொண்டை நாடு. ரைட்டா உங்களுக்கு? ரைட். அடுத்தது முடிஞ்சிருச்சு, அவ்வளோ முடிச்சிட்டோமா? இருபத்தி மூணு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. தகவல் பேழை. சோழ நாடு சோறு உடைத்து, சோழ நாடுனாலே சோறு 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 சோறுன்னு சொல்லுவாங்க. பாண்டிய நாடுனா முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, ரைட்டா? தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, நிறைய சான்றோர்களை உருவாக்கும் நாடு. வடநாடுகளில் உண்மையாகவே தமிழ் புலவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. ரைட்டா உங்களுக்கு? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Right. So thank you, thank you to all, thank you. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இயர்ஸு அந்த முக்கியமான விஷயங்களை யாவும் வச்சுக்கிட்டோம். So thank you, thank you to all. அடுத்த நாலு படத்தை அடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். கீழே கமெண்ட்டில் டிஸ்பிளே நல்லா தெரிஞ்சா நல்லா விலைக்கு சொன்னாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்க்குறேன். So thank you, thank you to all, thank you.